வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்துக்கு எதிராக விமல் வீரவன்ச சர்ச்சைக்குரிய கருத்து, விசாரணைக்கு அழைப்பு. யாழில் குத்தி கொல்லப்பட்ட கடை உரிமையாளர், மது போதையில் இளைஞர்களின் அடாவடி. மனம்பேரி தொடர்பில் ராஜபக்சர்களின் சகா வெளியிட்ட தகவல். உடைத்தெறிக்க மேற்கொள்ளும் முயற்சிகளால் பிணைப்புகள் வலுவடையும், மஹிந்தவின் பதிவு. பொலித்தீன் பைகளுக்கான விலை தொடர்பில் வெளியான தகவல். இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு பல நாடுகளுக்கு அனுப்பிய கோரிக்கை. நடனமாடிக்கொண்டிருந்த இளைஞன் திடீரென மரணம். நெடுந்தீவு மக்களுக்கு அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். உக்ரைன் தொடருந்தில் ரஷ்ய ராணுவத்தின் கொடூர தாக்குதல், கொந்தளித்த ஜெலன்ஸ்கி. தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்சவுக்கு காவல்துறை அழைப்பாணை விடுத்துள்ளது. இதன் அடிப்படையில் நாளை காலை 10 மணிக்கு தங்காலை காவல்துறையில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. பெலியத்தே செனா எனப்படும் நபர் தொடர்பில் ஊடகங்களுக்கு வழங்கிய அறிக்கை தொடர்பிலான உண்மைகளை விசாரிக்க இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் தெரிய வருகையில் மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான புவக்தண்டா எனும் சனா என்பவரே தெற்கு படகில் பெருந்தொகையான போதைப் பொருட்களை கொண்டு வந்ததாக விமல் வீரவன்ச அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார். அத்துடன் அரச அனுசரணையில் தான் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டதாகவும் மற்றும் அரச அனுசரணையுடன் தான் போதைப் பொருட்கள் தற்பொழுது கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான புவக்தண்டா எனும் சனா எனும் போதைப்பொருள் வியாபாரி அண்மையில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை விடுவிப்பதற்கு அரசியல் தரப்பிலிருந்து கடும் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த சனா தான் படகூடாக அம்பாந்தோட்டை பகுதிக்கு போதைப் பொருட்களை கொண்டு வந்தார் எனவும், ஆகவே பிறரை குற்றம் சாட்ட முன் தமது தரப்பின் குற்றச்சாட்டுகளை அரசாங்கம் ஆராய வேண்டும் எனவும் விமல் வீரவன்ச தெரிவித்திருந்தார். விமல் வீரவன்ச விவரித்த புவக்தண்டாவே சனாவுடன் எந்த அரசியல் தொடர்பும் தமது தரப்புக்கு இல்லை என தேசிய மக்கள் சக்தி விளக்கம் அளித்திருந்தது. வீரவன்சவை கைது செய்து இந்த கூற்று தொடர்பாக விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு பிரிவிடம் தாங்கள் கேட்டுக்கொள்வதாக பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் தற்போது விமல் வீரவன்சவுக்கு காவல்துறை அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் கத்திக்குத்துக்கு இலக்காகி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் சுன்னாகம் காவல் பிரிவுக்கு உட்பட்ட ஏழாலை கிழக்கு பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
சம்பவத்தில் ஏழாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த சிங்காராவில் தானவன் எனும் 35 வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் உயிரிழந்த நபரின் கடைக்கு மது போதையில் வருகை தந்த இரு இளைஞர்கள் மிக்சர் தருமாறு கேட்டுள்ளனர். இந்த நிலையில் மிக்சருக்குரிய பணத்தை தருமாறு கடை உரிமையாளர் கேட்டபோது இளைஞர்களுக்கும் மற்றும் கடை உரிமையாளர்களுக்கும் வாய்த்தக்கம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது கடை உரிமையாளர் மீது இளைஞர்கள் கத்திக்கூத்து தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இதையடுத்து கடை உரிமையாளர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் தற்பொழுது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்களையும் சுன்னாகம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சம்பத் மனம்பேரி தனது இணைப்பு செயலாளர் அல்ல என்று முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஐஸ் போதைப்பொருள் கொள்கலன்கள் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபரான மனம்பேரி யோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் இணைப்பு செயலாளராக பணியாற்றியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து தெரிவித்த போது, இதுபோன்ற தவறான அறிக்கை மற்றும் அவதூறுகளை வெளியிடும் குழுவுக்கு எதிராக அதிகபட்ச சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குருநாகல் மாவட்ட பிரதேச அமைப்பாளருக்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் கட்சியின் உறுப்பினர்களிடையே உரையாற்றும் போதே அவர் இவற்றை தெரிவித்திருக்கின்றார். கருத்து வெளியிட்ட யோன்ஸ்டன், இப்போது என்னுடைய ஒருங்கிணைப்பு செயலாளரின் ஒருவர் மனம்பேரி என்று சொல்கின்றார்கள். நினைவில் கொள்ளுங்கள், நான் இந்த மாவட்டத்திலிருந்து மட்டுமே ஒருங்கிணைப்பு செயலாளர்களை நியமித்தேன். அவர்கள் எங்கிருந்தும் தாக்க முயற்சிக்கின்றார்கள். எங்களுக்கு இன்னும் சட்டத்தின் மீது வலுவான நம்பிக்கை உள்ளது. எனவே எல்லா நேரங்களிலும் சட்டத்தின் கீழ் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்றார்.
உடைத்தெறிக்க மேற்கொள்ளும் முயற்சிகளால் பிணைப்புகள் மேலும் வலுவடையும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை இடுவதன் மூலம் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மக்களுடனான தனது உறவை உடைப்பது மிக கடினம் என்பதை அவர் குறித்த பதிவின் மூலம் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அவரது பதிவில், எனது வாழ்நாளில் பெரும் தொகையை மக்களுடன் கழித்ததால் மக்களுடைய அன்பை பற்றி நான் நன்கு அறிவேன். நம்பிக்கை மற்றும் மரியாதையை அடிப்படையாக கொண்ட மக்களின் அன்பானது லாப நோக்கிலிருந்து விடுபட்டது. ஆகவே அதன் மதிப்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாகும். இது வெறுமனே அரசியல் ரீதியான உறவு மட்டுமல்ல, இதயபூர்வமான பிணைப்பு என்பதனால் இதனை உடைப்பது மிக கடினம். உடைத்தெறிக்க மேற்கொள்ளும் முயற்சிகளால் பிணைப்புகள் மேலும் மேலும் வலுவடையும். மக்களுடன் செலவழித்த இந்த நேரம் முழுவதும் ஒரு மக்கள் தலைவராக பெறக்கூடிய மிகப்பெரிய மகிழ்ச்சியை நான் அனுபவித்திருக்கின்றேன். அனைவருக்கும் எனது மரியாதைக்குரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என பதிவிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை நீக்கும் சட்டம் அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள தமது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து தமக்கு சொந்தமான ஊரான தங்காலையில் உள்ள ஹாலன் இல்லத்துக்கு சென்றிருந்தார். அரசியல் தலைவர்கள் உட்பட அதிகளவான மக்கள் மஹிந்த ராஜபக்சவை காண அவருடைய கால்டன் இல்லத்துக்கு சென்று வருகின்றனர். தன்னை காண வரும் மக்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பகிர்ந்து கொண்டு அவர் இந்த பதிவை வெளியிட்டிருக்கின்றார். அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்சவை காண சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வர்த்தக நிலையங்களில் இலவசமாக வழங்கப்படும் பொலித்தீன் பைகளுக்கு குறைந்தபட்சம் விலை 10 ரூபாய் அறவிடப்பட வேண்டும் என ஜீரோ பிளாஸ்டிக் இயக்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது.
2025 நவம்பர் 1 முதல் நடைமுறைக்கு வர இருக்கும் புதிய வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் சுற்றுலா சூழலில் ஏற்படும் பிளாஸ்டிக் மாசுபாட்டை குறைக்க முடியாது என இயக்கம் எச்சரித்துள்ளது. எதிர்வரும் நவம்பர் 1 முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் நுகர்வோருக்கு இலவச பொலித்தீன் பைகளை வழங்குவதை இடைநிறுத்துமாறு அதிவிசேட வர்த்தமானி குறிப்பிட்டுள்ளது. கொள்கை அளவில் இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது என்றாலும் குறைந்தபட்ச சட்டபூர்வமான விலை நிர்ணயிக்கப்படாத ஒழுங்குமுறையால் இது சாத்தியப்படாது என ஜீரோ பிளாஸ்டிக் ஆலோசனை சபை குறிப்பிட்டுள்ளது. நிலையான குறைந்தபட்ச விலை இல்லாததால் சில்லறை விற்பனையாளர்கள் 1 ரூபாய் அல்லது 2 ரூபாய் என்ற பெயரளவு கட்டணத்துக்கு பைகளை விற்கலாம் என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. விலை மிக குறைவாக இருந்தால் நுகர்வோர் வழக்கம் போல் பைகளை தொடர்ந்து கோருவார்கள். மேலும் பல்பொருள் அங்காடிகள் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய மாற்று பைகளை ஊக்குவிப்பதற்கு பதிலாக அவற்றை விற்பனை செய்வதன் மூலம் லாபம் ஈட்டக்கூடும்.
2025 ஜனவரி மற்றும் ஜூன் மாதங்களுக்கு இடையில் இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு 4, சிங்கப்பூருக்கு 3, India, America, Hong Kong, England மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளுக்கு தலா 2 என்ற அடிப்படையில் புலனாய்வு கோரிக்கைகளை அனுப்பியுள்ளது.
குறித்த பிரிவு அண்மையில் வெளியிட்ட வருடாந்த புள்ளி விவரங்கள் இதனை தெரிவிக்கின்றன. இந்த பிரிவு France, Belgium, Finland, Canada, Spain, Indonesia மற்றும் மடகஸ்காருக்கு தலா ஒரு கோரிக்கையையும் அனுப்பியுள்ளது. அதே நேரம் இந்த புலனாய்வு பிரிவு பங்களாதேஷிலிருந்து 2 மற்றும் நியூசிலாந்து, இந்தியா மற்றும் நெதர்லாந்திலிருந்து தலா ஒரு புலனாய்வு கோரிக்கைகளை பெற்றுள்ளதாக தரவு காட்டுகின்றது. மத்திய வங்கியின் புலனாய்வு கோரிக்கைகள் என்பது பண மோசடி அல்லது பயங்கரவாத நிதியுதவி போன்ற சந்தேகத்துக்கிடமான நிதி நடவடிக்கைகளை விசாரிப்பதை நோக்கமாக கொண்ட வங்கி போன்ற நிறுவனங்கள் அல்லது சட்ட அமுலாக்கத்தில் இருந்து பெற்ற தகவல்களுக்கான முறையான கோரிக்கைகளாகும்.
காலி அம்பலாங்கொடை பகுதியில் சமய நிகழ்வொன்றில் காவடி நடனம் ஆடிக்கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் திடீரென நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்துள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
எட்கந்துர தனபத்தேகம பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய மகிஷ பகாஷன என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அம்பலாங்கொடை மாதம்பே நகர வீதியில் காவடி நடனமாடிக்கொண்டிருந்த இளைஞர் திடீரென நோய்வாய்ப்பட்ட நிலையில் பலம்பிட்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த இளைஞருக்கு வேறு எந்த தொற்று நோயும் இல்லை என்று இளைஞனின் மரணம் நினைத்து பார்க்க முடியாதது என்று குடும்பத்தினர் கவலை தெரிவித்துள்ளனர். அம்பலாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தற்பொழுது நெடுந்தீவில் முதன்முறையாக எரிபொருள் நிலையம் ஒன்றை நிறுவுவதற்கு ஒப்பந்தம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துடன் எட்டப்பட்டுள்ளது என்று நெடுஞ்சாலை, துறைமுகம் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய அமைச்சர் கூறியதாவது: இந்த திட்டத்தின் இலங்கை கடற்படையின் ஒத்துழைப்புடன் செயல்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் நெடுந்தீவு மக்களுக்கு கொழும்பில் உள்ள அதே விலையில் எரிபொருள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். தற்பொழுது தீவின் மின்சார உற்பத்தி ஜெனரேட்டருக்கு எரிபொருள் கொண்டு செல்ல ஏறத்தாழ 7 மணி நேரம் ஆகின்றது என்று குறிப்பிட்டுள்ளார். புதிய எரிபொருள் நிலையம் செயல்பாட்டுக்கு வந்தவுடன் 45 நிமிடங்களுக்குள் எரிபொருள் பம்ப் செய்யும் திறன் இதற்கு இருக்கும். இத்திட்டம் 2 கட்டங்களாக முன்னெடுக்கப்படும் எனவும் முதல் கட்டத்துக்கு பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் 50 மில்லியன் முதலீடு செய்யும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் முன்னேற்றம் தேசிய மற்றும் மத ஒற்றுமைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அரசாங்கத்தின் ஒருங்கிணைந்த முன்னேற்றத்தின் புதிய யுகத்தை குறிக்கின்றது என்று அமைச்சர் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். இன்றைய அரசாங்கம் நாகதீபத்திலிருந்து அம்மன் கோவில் வரை மக்கள் ஒரே படகில் இணைந்து பயணிக்கும் சமத்துவமான காலத்தை உருவாக்கியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இனவெறியை நீக்கி தூய்மையான ஆட்சியை நிலைநாட்டும் தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்துக்கு மக்கள் தொடர்ந்து ஆதரவு வழங்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
உக்ரைனில் பயணியர் தொடரூந்தின் மீது ரஷ்ய ராணுவம் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த ட்ரோன் தாக்குதலில் 30 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையேயான போர் 3 ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் உக்ரைனின் சுமி பகுதியில் உள்ள சாஸ்ட்கா தொடருந்து நிலையத்தை குறிவைத்து ரஷ்யா ராணுவம் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. கீவ் நகருக்கு சென்று கொண்டிருந்த பயணியர் தொடருந்து மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 30 பேர் உயிரிழந்துள்ளனர். இதையடுத்து உடனடியாக அங்கு மீட்பு படையினரும் மற்றும் வைத்தியர்களும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். ரஷ்யாவின் இந்த செயலை காட்டுமிராண்டித்தனம் என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி விமர்சித்துள்ளார். பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை அறிந்தும் தாக்குதல் நடத்துவது பயங்கரவாதம் மற்றும் உலகம் இதை புறக்கணிக்கக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்துக்கு எதிராக விமல் வீரவன்ச சர்ச்சைக்குரிய கருத்து, விசாரணைக்கு அழைப்பு. யாழில் குத்தி கொல்லப்பட்ட கடை உரிமையாளர், மது போதையில் இளைஞர்களின் அடாவடி. மனம்பேரி தொடர்பில் ராஜபக்சர்களின் சகா வெளியிட்ட தகவல். உடைத்தெறிக்க மேற்கொள்ளும் முயற்சிகளால் பிணைப்புகள் வலுவடையும், மஹிந்தவின் பதிவு. பொலித்தீன் பைகளுக்கான விலை தொடர்பில் வெளியான தகவல். இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு பல நாடுகளுக்கு அனுப்பிய கோரிக்கை. நடனமாடிக்கொண்டிருந்த இளைஞன் திடீரென மரணம். நெடுந்தீவு மக்களுக்கு அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். உக்ரைன் தொடருந்தில் ரஷ்ய ராணுவத்தின் கொடூர தாக்குதல், கொந்தளித்த ஜெலன்ஸ்கி.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.